ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே டேஸ்டியான பச்சை அவரை புளிக்குழம்பு ராகி களியும் எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னு வைங்களேன், கண்டிப்பாக வந்துட்டு ராகி களியை யாரும் வேணான்னே சொல்ல மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ராகி களியை வந்துட்டு எப்படி கிண்டுறதுன்னு சொல்லி நிறையா பேத்துக்கு நிறைய டவுட்ஸ் இருக்கும். ஸோ ரொம்பவே ஈஸியான ஒரு ரேஷியோ, தண்ணி அளவும் மாவும் எந்த அளவில் போட்டு எப்படி ராகி களி கிண்டணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு ஈஸியாக இந்த ஒரு வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு குழம்புக்காக நான் பார்த்தீங்கன்னா பச்சை அவரையை கொஞ்சம் வந்துட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சீசன் தான், உங்களுக்கு மார்க்கெட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக இது வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதோட தோல்லாம் எடுத்துகிட்டு அந்த அவரைக்கொட்டையை நான் இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த குழம்புக்காக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெந்தயத்தை எடுத்துக்கலாம், அரை ஸ்பூன் சீரகம், ஒரு கொத்து கருவேப்பிலை. இப்போ இது மூணுத்தையும் பார்த்தீங்கன்னா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கருக விட்டுறக்கூடாது, லைட்டாக வந்துட்டு வறுத்துட்டு இதை நம்ம எடுத்துக்கலாம். வறுத்ததுக்கப்புறம் இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்திட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதுக்கப்புறமா குக்கரில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பேஸ்ட்டை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர வரைக்கும் இந்த பேஸ்ட்டை இதில் நல்லா வதக்கிக்கலாம். எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த அவரை கொட்டை இருக்கு இல்லையா, அதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே 2 கிழங்கையும் கட் பண்ணிவிட்டு சேர்த்திக்கலாம். அடுத்ததாக இதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளை சேர்த்திட்டு நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கிளறினதுக்கப்புறமா ஒரு 3 தக்காளி, சின்ன சைஸில் இருந்துச்சுன்னா 3 தக்காளி, பெருசாக இருந்துச்சுன்னா ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. அது கூட ஒரு கால் மூடி தேங்காவை வந்துட்டு கட் பண்ணி சேர்த்தி நல்லா மையாக அரைச்சிக்கலாம். அரைச்சதுக்கப்புறம் அதையும் இது கூட சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குழம்பு உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்காக வேணும்னு பார்த்து அந்த அளவுக்கு நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா புளிப்புக்காக நல்லா புளிப்பான மாங்காய் வந்துட்டு வச்சுருக்கேன். அதை வந்துட்டு நம்ம முன்னாடியே சேர்க்கக்கூடாது, சேர்த்தோம் அப்படின்னா குழஞ்சிரும். இதுவே ஒரு வேளை உங்ககிட்ட வந்துட்டு மாங்காய் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்துட்டு புளிப்புக்கு புளி ஆட் பண்ணிக்கோங்க. புளி ஆட் பண்ணுற மாதிரி இருந்தால் இப்போவே நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு வேணுன்ற அளவுக்கு தண்ணி சேர்த்திட்டு தேவையான அளவு உப்பையும் சேர்த்தி நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 1லேருந்து 2 விசில் விட்டுட்டு நம்ம எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துன அந்த காயெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் பார்த்தீங்கன்னா நல்லா புளிப்பான மாங்காவை ஒரு மாங்காவை கட் பண்ணிவிட்டு இதில் ஆட் பண்ணி குக்கர் மூடி போட்டு விட்டுட்டேன். இந்த சூட்லேயே பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்து அந்த மாங்காய் வந்துட்டு வெந்துடும். நீங்கள் வந்து மாங்காய் இல்லை அப்படின்னா முன்னாடியே வந்துட்டு புளி தண்ணி சேர்த்திக்கோங்க. புளிப்பு தன்மை இருந்தால் தான் இந்த குழம்பு வந்துட்டு நல்லாயிருக்கும். அடுத்ததாக தாளிப்புக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்திட்டு அதில் கொஞ்சமாக கடுகு, 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு பாதி பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்திட்டு நல்லா அந்த வெங்காயம் கலர் மாறுற வரைக்கும் வதக்கிட்டு இந்த தாளிப்பை நம்ம குழம்புல கொட்டிடலாம். அவ்வளோதாங்க, இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த குழம்பு எடுத்துகிட்டு ஒரு பக்கம் வச்சுட்டு களி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போது களி பார்த்திங்கன்னா களிக்காக நான் ராகியை வந்து இந்த டம்ளர் இருக்கு இல்லையா, இந்த டம்ளரில் நான் 3 டம்ளர் அளவுக்கு ராகி எடுத்துக்க போகிறேன்.
இப்போது இதே டம்ளரில் நான் பார்த்தீங்கன்னா தண்ணி ஒரு 5.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்க போகிறேன். களி கிண்ட ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த மாவுலேருந்து ஒரு ஸ்பூன் அளவு மாவு மட்டும் இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு பச்சை தண்ணியை சேர்த்தி அந்த மாவை கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு களி கிண்டுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். நிறையா பேருக்கு பார்த்திங்கன்னா தண்ணி கொதிச்சு அதில் மாவை ஆட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா கட்டி கட்டி ஆயிரும். ஸோ இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது அந்த கட்டி கட்டியாக ஆகாமல் நமக்கு ரொம்பவே ஈஸியாக மாவும் தண்ணியும் பார்த்திங்கன்னா ஒன்றா மிக்ஸ் ஆயிரும். இப்போது களிக்காக இதில் பார்த்திங்கன்னா நான் 5.5 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ இந்த தண்ணி வந்துட்டு நல்லா கொதிக்கணும். அதுக்கு முன்னாடி இதில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அதே அளவுக்கு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு நெய் ஸ்மெல் பிடிக்கும்னா நெய் கூட இதில் நீங்கள் ஆட் பண்ணலாம். இல்லை அந்த ஸ்மெல்லாம் பிடிக்காதுன்னா நார்மல் குக்கிங் ஆயிலே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு இதில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மதியமாக வடித்த அரிசி சாதம் இருந்துச்சுன்னா ஒரு அரை கரண்டி இல்லைன்னா ஒரு கால் கரண்டி அளவுக்கு வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அதை ஆட் பண்ணிக்கலாம், இல்லைனா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சதுக்கப்புறமா நம்ம ஒரு பாத்திரத்தில் வந்துட்டு மாவு தண்ணியும் மிக்ஸ் பண்ணி வச்சோம் இல்லையா, அதை வந்து கிளறிக்கிட்டே இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த தண்ணியை சேர்த்தி நல்லா இந்த மாதிரி கிளறினதும் உடனே பார்த்திங்கன்னா நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த மாவு இருக்கு இல்லையா, அதையும் இதில் சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே நீங்கள் அந்த மாவை சேர்த்திட்டீங்க அப்படின்னா ஈஸியாக பார்த்தீங்கன்னா மாவும் தண்ணியும் ஒன்று சேர்ந்துரும். உங்களுக்கு கட்டி கட்டியாவோ இல்லை வந்துட்டு அங்கங்கே வந்து மாவு வந்து தங்காது. ஃபுல்லாக வந்துட்டு மாவும் தண்ணியும் ஈஸியாக வந்துட்டு ஒன்று சேர்ந்துரும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கிளறினதுக்கு அப்புறமா மூடி போட்டு கொஞ்ச நேரம் வந்து நம்ம இந்த களியை வந்து வேக விடணும். நல்லா மேலாக ஆவி பறக்கிற வரைக்கும் நம்ம வந்துட்டு இதை அப்படியே மூடி போட்டு விட்டுறலாம். இப்போ பாருங்கள், மேலாக நல்லா ஆவி வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் இல்லாமல் இந்த ராகியோட கலர் பார்த்தீங்கன்னா நல்லா அதோட அந்த ஒரு லைட் கலர் போய் நல்லா டார்க் கலர் வரணும். அது வந்துருச்சுன்னா நமக்கு ராகி வந்து வெந்துருச்சுன்னு அர்த்தம். இப்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சமாக இதை ஆற விட்டுறலாம். இப்போது இந்த களி பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கும். ஸோ வந்து உங்களுக்கு அப்படியே கையில் எடுத்து உருண்டை பிடிக்க முடியல அப்படின்னா இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு இந்த மாவை அள்ளி இதில் போட்டுட்டு நல்லா ஒரு உருட்டு உருட்டுனீங்க அப்படின்னா நல்லா அது வந்து அந்த ரவுண்ட் ஷேப்க்கு வந்துடும். அவ்வளோதாங்க. இதை அப்படியே எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியது தான். இல்லை உங்களுக்கு கையிலேயே உருண்டை பிடிக்கணும் அப்படின்னா கையை கொஞ்சம் பச்சை தண்ணியில் நினச்சிட்டு கையில் எடுத்தீங்க அப்படின்னா அழகாக ஒட்டாமல் வந்துட்டு இந்த களி வந்துடும். இந்த களியோட நல்லா சுட சுட களியோட நாம் செஞ்சு வச்ச அந்த அவரை புளிக்குழம்பு எடுத்து ஊற்றி அதில் இருக்கிற அந்த மாங்காய் பீஸு கிழங்கெல்லாம் போட்டு எடுத்து சாப்பிட்டோன்னு வைங்களேன், சீரியஸாக இதோட டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக டெய்லியுமே களி செஞ்சு தர சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதோட சுவை அட்டகாசமாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ரெசிபி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.